அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஹலோ சார், நான் மசாஜ் கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணுறேன். லோன் விஷயமா மூணு வாட்டி உங்ககிட்ட பேசிட்டேன், நீங்கள் பிஸியாகவே இருக்கீங்க. என்ன பண்ணுறது, காலையில் சீக்கிரமாக டியூட்டி கிளம்பிடுறேன். நைட் ஆகிடுது வீட்டுக்கு வர்றதுக்கு. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் அங்கேயே வந்து லோன் பற்றின டீட்டெயிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, மேப் அனுப்புகிறேன், வந்து சேருங்க. அப்பா, ஒரு வழியாக ஒரு கஸ்டமரை பிக்கப் பண்ணியாச்சுப்பா.
One hour later.
என்ன அது, ரூட்டு மேப்பு சுற்றி சுற்றி வர்றோம், இந்த கோயிலை தான் காட்டுது. ஆனால் பார்ட்டி எங்கே இருக்கான்னு தெரியல. ஹலோ சார், உங்கள் ரூட் மேப்படி நான் வந்துட்டேன். ஆனால் இங்கே வீடு எதுவும் இல்லை, ஒரு கோயில் தான் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ரைட் சைடு வாங்க. அப்பாடா, ரைட் சைடு வந்துட்டோம். என்னது, இங்கே ஒரு பிச்சைக்காரன் தான் நிற்கிறான், ஆளை காணோம். சரி, வெயிட் பண்ணுவோம், வருவார். என்ன அது, ரொம்ப நேரமாச்சு, பிச்சைக்காரனும் அப்படியே நிற்கிறான், நம்மளும் அப்படியே நிற்கிறோம். ஆமாம், நீங்கள் மசாஜ் கம்பெனியில் தானே வந்திருக்கீங்க? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்கள் லோன் கொடுக்குறேன்னு சொன்னது எனக்கு தான். ஆஹா, உனக்கா லோன் கொடுக்குறேன்னு சொல்லி மாஞ்சி மாஞ்சி ஃபோனில் பேசுனேன். ஃபோன் வந்ததுலேருந்து யார் எப்படின்னே கண்டுபிடிக்க முடியலையே ஐயா. ம், வந்தாவா பேசி ரூட்டு மேப்பெல்லாம் அனுப்பி நம்மளை கோவில் வாசலுக்கு வர வச்சுட்டானே ஐயா. என்ன யோசிக்கிறீங்க? லோன் பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள். என்னது, லோன் பற்றின டீட்டெயிலா? ஆ ஏய்யா, என்ன வேலை செய்கிற என்ன வேலை செய்கிறேன்னு மாற்றி மாற்றி கேட்டேன்ல, சொல்ல வேண்டியதானே? ஏன் எங்களுக்கெல்லாம் லோன் கொடுக்க மாட்டீங்களா? என்னோட ஒரு நாள் வருமானம் என்னன்னு உனக்கு தெரியுமா? ஆஹா, நீ ஒரு மாதம் அந்த பைக்கில் சுற்றினா கூட உனக்கு அது கிடைக்காது. ஆஹா, ஐஃபோன் வச்சிருக்கான். ஆத்தி, உள்ளேருந்து கத்த கத்தையாக பணம் எடுக்கிறான் ஐயா. எனக்கு மூணு பேங்கில் அக்கௌண்ட் இருக்குது. கலெக்ஷனை பேங்கில் கட்டுறதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். உன் ஃபோன் கால் வந்தது, அதனால தான் உன்னை வர சொன்னேன். என்னது, மூணு பேங்கில் அக்கௌண்ட் இருக்கா? ஆமாய்யா. அப்புறம் எதுக்கியா கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுக்கிற? யோ, பிச்சை எடுத்து தான் மூணு பேங்க்லேயே அக்கௌண்ட் வச்சுருக்கேன். ஏன் சார் இவ்வளோ பணம் வச்சுருக்க உங்களுக்கு லோன் எதுக்கு? ஏய்யா, நானா லோன் கேட்டேன்? நீ தான் லோ லோன் ஃபோன் பண்ணி லோன் வாங்கிக்கிறீங்களா லோன் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டேன். சரி போனால் போகுதேன்னு உன்னை வர சொன்னால் என்னமோ நான் லோன் கேட்டேன்னு சொல்கிறியே. அது சரி. ஆமாம், உங்களுக்கு லோன் எவ்வளோ வேணும்? எனக்கு ஒரு ஒன் குரோர் தேவைப்படுது. என்னது, ஒரு கோடியா? ஆமாய்யா, ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டிருக்கேன். அங்கே ஒரு சொகுசு பங்களா கட்டலான்னு முடிவு பண்ணேன். அதுதான் கருமத்தை பேங்க்கில் இருக்கிற காசு எடுக்கிறத விட்டு ஒரு லோனை வாங்கினோம்னா அப்பப்போ செக்கை கொடுத்துடலாம்ல, அதுக்காகத்தான். என்னடா வாழ்க்கை இது? ம், பிச்சைக்காரன் தானேன்னு சாதாரணமாக நினச்சிட்டேன் ஐயா. ம் அவனுக்கும் எனக்கும் கம்பேர் பண்ணையில் இப்போ நான் தாயா பிச்சைக்காரன். ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.